ஐந்து ரூபாய் வந்து தொட்டிருந்ததுங்க இது மிகப்பெரிய உச்சமா இருந்தது ஆனா வார தொடக்கமான இன்று பாத்தீங்கன்னா தங்கத்தோட விலை ரொம்ப சூப்பரவே குறைஞ்சிருக்குங்க தங்கம் மட்டும் இல்லாம வெள்ளியோட விலையுமே சேர்ந்து சூப்பரா குறைஞ்சிருக்கு எவ்வளவு குறைஞ்சி என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லா பாத்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க தங்கத்தின் விலையை பத்தி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு இருநூற்று எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு லிட்டருக்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பத்தி ஏழாயிரத்து எட்டு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பாக்கலாங்க இன்னைக்கு வெள்ளியின் விலை பாத்தீங்கன்னா கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்று முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் குறைந்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நம்ம சேனல்ல தினமும் கோல்டு பிரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் நீங்க இது வரைக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்